அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் அஷ்டமி, அதிலேயும் தேய்பிறை அஷ்டமி, மகாலய பட்சத்தில் வருகின்ற அஷ்டமி, கடன்கள் அடைத்து கொள்வதற்கு ஏற்ற வேண்டிய தீப வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டிய தீபம். அஷ்டமியில் பைரவருக்கு தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக கடன்கள் அடையும். பிரத்யக்ஷ உண்மை இது. ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கங்க, அதில் முப்பத்தி ஐந்து மிளகுகளை வந்து ஒரு மூட்டையாக கட்டி வேப்ப எண்ணெயை விட்டு கருப்பு அகல்ல ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நிறைய கடன் இருக்குது எங்களுக்கு அப்படின்னா இந்த மாதிரி எட்டு தீபங்களை வந்து கோவிலில் மாலை நேரத்தில் இருட்டு ஆன பிறகு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பைரவரினுடைய சன்னிதானத்தை எட்டு முறை வலம் வந்து கால பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்கும், அதை வந்து எட்டு முறை பாராயணம் செய்யுங்க. இது வந்து ஒரு செட் ஆஃப் பூஜை. இது வந்து எட்டு அஷ்டமிகள் வந்து செய்யுங்க. எங்கள் ஊரில் கோவில் இல்லை, எங்களால் கோவிலுக்கு போகின்ற சூழ்நிலை கிடையாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், அதாவது உங்களுக்கு காலம் சாதகமாக இருந்து கூட எங்களால் கோவிலுக்கு போக முடியாதுன்னா இது தவறு. கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை, கோவில் இல்லை அப்படின்னா இரவு வந்து ஒரு கருப்பு நாய்க்கு வந்து இரண்டு சப்பாத்திகளை வந்து உணவாக கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது இரண்டு சொட்டுகள் கடுகு எண்ணெயை வந்து அதில் விட்டு அந்த சப்பாத்தி முழுவதும் முன்னும் பின்னும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அந்த ஒரு நாய்க்கு கொடுங்க. கருப்பு நாய் இல்லை அப்படின்னா மற்ற நாய்களுக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக அடைவதற்கு உண்டான சூழ்நிலையை கால பைரவர் ஏற்படுத்தி தருவார். நாய்கள் வந்து கால பைரவருடைய வாகனம் அப்படின்றதுனால இந்த மாதிரி நாம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து வடை வந்து செய்து எட்டு அப்படின்ற கணக்கில் செய்து நூல் கொண்டு அதை ஒரு பெரிய மாலையாக தொடுத்து நாயினுடைய கழுத்தில் வந்து நாம் போடலாம். ரொம்ப பெருசாக அந்த நூல் இருக்கணும். நாம் அப்படி போடும்போது அதனுடைய கழுத்தில் வந்து அதாவது விழணும். அது வந்து கழுத்திலிருந்து அப்படியே அதாவது கஷ்டம் இல்லாமல் எடுக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் ஒரு பெரிய நூல் கொண்டு மாலையாக கட்டி அதற்கு போடும்போது அது அந்த வடையை சாப்பிடும்போது கண்டிப்பாக கடன்கள் வந்து அடையும். அது எப்படி உளுத்தம் வடையை சாப்பிட்டா கடன்கள் அடையும் அப்படின்னா, இது வந்து கால பைரவருடைய வாகனம் அப்படின்றதுனால இந்த ஒரு உளுத்தம் பருப்பு வடையை நாம் நாய்க்கு வந்து கொடுக்கும்போது இதில் இருக்கக்கூடிய அந்த சூக்ஷமம் அப்படின்றது வந்து இயற்கையில் கலந்து அது நமக்கு வந்து நல்லது நடக்கும். இதே மாதிரி வடை மாலையை ஆஞ்சநேயருக்கு கூட போடுவாங்க. இந்த உளுத்தம் பருப்பு உளுந்து அப்படின்றது நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு இந்த உளுத்தம் பருப்பு வந்து ஏற்புடையது. அதனால் அந்த கிரக தோஷங்களும் நமக்கு இருந்தால் அதுவும் வந்து சரி செய்யப்பட்டு கடன்கள் என்பது அடையும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.